நாலு கைப்பிடி பச்சை பட்டாணி இருந்துச்சுன்னா இதே போல் மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி ரொம்ப ஈஸியாக செஞ்சு பாருங்கள். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இது வரைக்கும் பச்சை பட்டாணி வச்சு நீங்கள் குழம்பு தான் வச்சுருப்பீங்க. ஆனால் இந்த மாதிரி டேஸ்ட்டாக செஞ்சிங்கன்னா கண்டிப்பாக எல்லாேருக்கும் ரொம்ப பிடிக்கவும் செய்யும். பச்சை பட்டாணியில் நிறைய ப்ரோட்டீன் சத்தும் இருக்குதுங்க. இப்போ நம்ம ஒரு ப்ரெஷர் குக்கர் எடுத்துக்கலாம். ஒரு கப் அளவு பச்சை பட்டாணியை தண்ணியில் போட்டு ஊற வச்சு வச்சுருந்தேன். நான் இதை நைட்டு ஃபுல்லாக ஊற வச்சுருந்தேன். நீங்கள் மினிமம் ஆறு மணி நேரமாவது ஊற வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம ஊற வச்சு வச்சுருக்கக்கூடிய பச்சை பட்டாணி எல்லாத்தையும் ப்ரெஷர் குக்கரில் போட்டுட்டோம். இதுக்கு அரை கப் அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். கூட இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். ஒரே ஒரு உருளைக்கிழங்கும் சேர்த்துக்கிறேன். இப்போ நம்ம ப்ரெஷர் குக்கரை மூடி போட்டு விசில் போட்டுடலாங்க. அடுத்ததாக இதே போல் ஒரு பவுலோ ஒரு பாத்திரமும் எடுத்துக்கலாம். இதில் ரெண்டு கப் அளவு கோதுமை மாவு எடுத்துக்கிறேங்க. இதுக்கு நீங்கள் மைதா மாவும் பயன்படுத்திக்கலாம். நான் இன்றைக்கி கோதுமை மாவில் தான் செய்ய போகிறேன். இது கூட மூணு ஸ்பூன் அளவு தயிர் சேர்த்துக்கிறேன். தயிர் ஆப்ஷனல் தான், இருந்தால் சேர்த்துக்கலாம், இல்லைன்னா நம்ம விட்டுறலாம். இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு அரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துட்டு தேவையான அளவு தண்ணி ஒரு கப் அளவு சேர்த்துட்டு இதே போல் பிசைஞ்சு எடுத்துக்கலாம். நீங்கள் தயிருக்கு பதிலாக பாலும் சேர்த்துக்கலாம். தயிர் நம்ம எதுக்கு சேர்த்துக்கிறோம் அப்படின்னா நல்லா சாஃப்டாக வரணும், டேஸ்ட்டுக்காகவும் மட்டும்தான். வீட்டில் பச்சை பட்டாணி இருக்குது, சட்டுன்னு அதே மாதிரி டேஸ்ட்டாக செய்யணும், குழந்தைங்களுக்கும் ரொம்ப பிடிக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும், ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்குங்க. இப்போ மாவை இதே போல் சாஃப்டாக பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. கையில் ஒட்டுற மாதிரி இருக்கக்கூடாது. கடைசி நம்ம பிசைஞ்சு எடுக்கும்போது மாவு இதே மாதிரி நல்லா சாஃப்டாக வரணும், கையில் ஒட்டாத மாதிரி இருக்கணும். அப்போ தான் மாவு நல்லா சாஃப்டாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி அர்த்தங்க. தேவைப்பட்டால் நீங்கள் கொஞ்சம் தண்ணி ஊற்றி பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இதை நம்ம உடனடியாக கூட செய்ய ஆரம்பிச்சிடலாம். ஊற வைக்கணும் அப்படிங்கிற அவசியம்லாம் கிடையாது. டைம் இருந்ததால் நான் இன்றைக்கி ஒரு பத்து நிமிஷத்துக்கு மூடி போட்டு வச்சுருந்தேன். இப்போ நம்ம ப்ரெஷர் குக்கரில் வேக வச்சுருக்கக்கூடிய அந்த பச்சை பட்டாணி நல்லா சாஃப்டாக வெந்து வந்திருக்கு. நான் இன்றைக்கி ஒரு மூணு விசில் விட்டு வச்சுருந்தேன். கொஞ்சம் நேரத்துக்கு நாம் இதை ஃபேன் காற்று கீழே வச்சு ஆற வச்சிடலாம். இப்போ நம்ம ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். நம்ம வேக வச்சு வச்சுருக்கக்கூடிய பச்சை பட்டாணியை அப்படியே இந்த மிக்சி ஜாரில் போட்டுக்கலாங்க. இது கூட கொஞ்சம் தண்ணி மிச்சமாக இருக்கும், அந்த தண்ணியை நம்ம இதில் சேர்த்துக்கலாம். இது கூட ஒரு பெரிய வெங்காயம் சின்னதாக கட் பண்ணி வச்சுருந்தேன், அதையும் நம்ம சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாம். வெங்காயம் ஒன்று பாதியாக அரைஞ்சி வந்தாவே போதுங்க. இந்த மாதிரி ஒரு பருவத்துக்கு அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம அரைச்சி வச்சது எல்லாத்தையும் ஒரு பவுலில் நம்ம அப்படியே சேர்த்துக்கலாங்க. இதில் நம்ம வேக வைக்கும் போதே தேவையான அளவு உப்பு கொஞ்சம் சேர்த்துருந்தோம். ஒரு கைப்பிடி கொத்தமல்லி தழைகள் சின்னதாக கட் பண்ணி வச்சுருந்தேன், அதையும் நம்ம அப்படியே இதில் சேர்த்துக்கலாம். ஒரு கேரட் இதே போல் துருவி வச்சுருந்தேன், நம்ம அதையும் அப்படியே இதில் சேர்த்துக்கலாங்க. உருளைக்கிழங்கும் நல்லாவே வெந்து வந்திருக்கு, அதையும் நம்ம அப்படியே இதில் சேர்த்துக்கலாம். ஏற்கனவே உப்பு இருக்கும், அதனால் பார்த்து சேர்த்துக்கோங்க. தேவையான அளவுக்கு காரம் அரை ஸ்பூன் சேர்த்துட்டு நல்லா வாசனைக்காகவும் டேஸ்ட்டுக்காகவும் கால் ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சேர்த்துக்கிறேன். இப்போ இந்த வேக வச்சு வச்சுருக்கக்கூடிய உருளைக்கிழங்கை எல்லாத்தையும் கை வச்சு இதே போல் பிச்சு விட்டு பிசைஞ்சு எடுத்துக்கலாம். உருளைக்கிழங்கு சேர்த்துக்கிறது ஆப்ஷனல் தான். வெறுமனே நம்ம பச்சை பட்டாணி வச்சு கூட செஞ்சுக்கலாம். இதில் எக்ஸ்ட்ராவாக தண்ணி எதுவுமே சேர்க்க தேவையில்லை. நம்ம வேக வைக்கும்போதே கொஞ்சம் தண்ணி மிச்சம் இருக்கும், அந்த தண்ணியை நம்ம இதில் ஊற்றி பிசைஞ்சு எடுக்கிறோம். கூடவே நம்ம சேர்த்துக்கக்கூடிய வெங்காயம் அதுலேருந்தும் கொஞ்சம் தண்ணி வரும், அதுவே கரெக்டாக இருக்கும். எக்ஸ்ட்ரா தண்ணி எதுவும் சேர்த்துறாதீங்க. இதே போல் நல்லா கட்டியாக பிசைஞ்சு எடுத்துக்கணும். நம்ம கையில் உருட்டி எடுக்கும்போது இதே மாதிரி உருண்டையாக வரணும் பாருங்கள்.
நீங்கள் தண்ணி ஊற்றுனீங்கன்னா இதே போல் உருண்டையாக வராது, அதுக்கு பதிலாக ரொம்ப குலைவாயிடும். இதே மாதிரி கையில் உருட்டி பார்க்கும்போது உருண்டைகளாக வர்ற அளவுக்கு நாம் இதை பிசைஞ்சு எடுத்துக்கணும். இது பிசையும் போது கொஞ்சம் தண்ணி எக்ஸ்ட்ரா ஆகிடுச்சு அல்லது கொஞ்சம் கொல கொலன்னு இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா இது கூட கொஞ்சமாக வடித்த சாதம் ரெண்டு கைப்பிடி அளவுக்கு போட்டு பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. அப்போது தண்ணியோட அளவு நமக்கு கரெக்ட் ஆகிடுங்க. இப்போ நம்ம இதில் நம்ம எல்லா உருண்டைகளையும் உருட்டி முதல்லே வச்சுட்டோம் அப்படின்னா செய்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இதே மாதிரி நான் எல்லா உருண்டைகளையும் உருட்டிட்டேன். இப்போதைக்கு ஒரு அஞ்சு மட்டும்தான் உருட்டி எடுத்து வச்சுருக்கிறேன். ஏற்கனவே நம்ம பிசைஞ்சு வச்ச மாவு பத்து நிமிஷத்துக்கு மட்டும்தான் அப்படியே வச்சுருந்தேன். நீங்கள் உடனடியாக கூட செய்ய ஆரம்பிச்சிடலாம். இதுக்கு டைம் கொடுக்கணும் அப்படிங்கிற அவசியம்லாம் கிடையாது. இப்போ ஒரு முறை இதை நான் மறுபடியும் பிசைஞ்சு எடுத்துகிட்டு இதை நான் மூணு பகுதியாக பிரித்து எடுத்துக்கிறேன். சின்ன சின்ன உருண்டைகளாலாம் பிரிக்காதீங்க. இதே போல் பெருசாக நம்ம எடுத்து வச்சோன்னா ரொம்ப ஈஸியாக செஞ்சு முடிக்கலாம். இதில் ஒரே ஒரு உருண்டையை மட்டும் கீழே வச்சுக்கிறேன். அதுக்கு தேவையான மாதிரி மேலே கொஞ்சமாக கோதுமை மாவு போட்டுக்கிறேன். இப்போ நம்ம இதே போல் பரத்தி எடுத்துக்கலாம். நம்ம சப்பாத்திக்கு எப்படி பரத்தி எடுப்போமோ அதே மாதிரி பரத்தி எடுத்தால் போதும். ரொம்ப மெலிசாகவும் இல்லாமல் ரொம்ப கெட்டியாகவும் இல்லாமல் நம்ம இதே போல் பரத்தி எடுத்தால் போதுங்க. இப்போ நம்ம இதே போல் ஒரு டிஃபன் பாக்ஸோ அல்லது ஒரு கிண்ணமோ எடுத்துக்கலாம். இதுக்கு இந்த மாதிரி ஒரு ஷேப்பு கொடுத்துக்கலாம். உங்களுக்கு இதை விட பெரிய டிஃபன் பாக்ஸ் இருக்குன்னா நீங்கள் பெருசாகவும் கொடுத்துக்கலாம். நான் இன்றைக்கி கொஞ்சம் ஒரு மீடியம் சைஸில் மட்டும்தான் கொடுத்துருக்குறேன். இதுக்காக தான் நம்ம பெரிய மாவாக வச்சு தேய்க்கணும் அப்படின்னு சொன்னது. அந்த மாதிரி பெரிய உருண்டைகளாக வச்சு தேய்ச்சி எடுக்கும்போது ஒரு டைம்லேயே நமக்கு நிறைய கிடைக்கும். பாருங்கள், இந்த அளவுக்கு நமக்கு கிடச்சிருக்குது. மிச்சம் வரக்கூடிய மாவை நம்ம அடுத்ததாக செய்யும்போது அது கூடவே சேர்த்து ஒட்டி வச்சு தேய்ச்சிருங்க. அப்போ இன்னும் ரொம்ப ஈஸியாக இருக்கும். இதே மாதிரி எல்லாத்தையும் நம்ம செஞ்சு எடுத்துடலாம். இப்போ நம்ம தோசைக்கல்லில் நல்லா காய வச்சுட்டு ஒரு டைம்லேயே இந்த மாதிரி மூணு நாலு கூட போட்டு எடுத்துக்கலாம். உங்கள்கிட்ட கொஞ்சம் பெரிய தோசைக்கல் இருக்குது அப்படின்னா ஒரு நாலஞ்சு கூட நீங்கள் அட் அ டைமில் போட்டு எடுத்துக்கலாம். என்கிட்ட கொஞ்சம் மீடியம் சைஸில் தான் இருக்குது. நான் வந்து மூணு போட்டுக்கிட்டேன். இதுவே வந்து எனக்கு கரெக்டாக இருந்தது. ஏன்னா தீ எல்லா இடமும் ஒரே மாதிரி படணும். அப்போ தான் நமக்கு கரெக்டாக வெந்தும் கிடைக்கும். இது வெந்து வரும்போது மேலே கொஞ்சமாக நெய்யோ எண்ணெயோ ஊற்றி இதை வந்து தேய்ச்சி விட்டுக்கோங்க. நல்லா சாஃப்டாக உப்பி வருங்க. இப்போ ஒரு செட்டு நம்ம இந்த மாதிரி வேக வச்சு எடுத்துட்டோம். மறுபடியும் மிச்சம் இருக்கக்கூடியது எல்லாத்தையும் நம்ம இதே மாதிரி வேக வச்சு எடுத்துக்கலாம். சில குழந்தைங்களுக்கெல்லாம் சப்பாத்தியே பிடிக்காது, சப்பாத்தியை சாப்பிட மாட்டோம்னு சொல்லுவாங்க. ஆனால் இந்த மாதிரி செஞ்சு கொடுத்து பாருங்கள், கண்டிப்பாக சாப்பிடுவாங்க. ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும், ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்கும். இதே மாதிரி எல்லாத்தையும் நம்ம வந்து வேக வச்சு வச்சிடலாம் முதல்லையே. இப்போ நம்ம ஏற்கனவே உருட்டி வச்ச உருண்டை இருக்கு இல்லைங்களா, அதில் ஒரு உருண்டை மட்டும் எடுத்துக்கோங்க. தோசைக்கல் நல்லா சூடாக இருக்குது. சூடாக இருக்கும்போதே அதில் இப்படி வச்சுக்கோங்க. ஹை ஃப்ளேமில் வைக்காதீங்க, லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இப்போதைக்கு லோ ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு உருண்டையை வச்சு அப்படியே அமுத்தி விட்டுருங்க. இப்போது அதுக்கு மேலே நம்ம வேக வச்சு வச்சுக்கக்கூடிய சப்பாத்தி அதையும் மேலே அப்படியே விட்டு வச்சுக்கோங்க. அப்படியே அதில் ஒட்டிக்கும். இப்போது சீஸ் கொஞ்சமாக இருந்துச்சு, அதை கட் பண்ணி இதுக்கு மேலே வச்சுருக்கிறேன். இது ஆப்ஷனல் தான். சீஸ் வச்சிங்கன்னா ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். நீங்கள் இதுக்கு பதிலாக பன்னீரும் சேர்த்துக்கலாம். பன்னீர் இருந்துச்சுன்னா இதே போல் கொஞ்சம் அரைச்சிட்டு அதுக்கு மேலே வச்சுடுங்க, அல்லது கொஞ்சம் துருவிட்டு அதை வந்து அதுக்கு மேலே தூவி விட்டுக்கோங்க.
ஏற்கனவே எல்லாமே வெந்து போனது தான். இதில் பச்சை வாடை அடிக்கக்கூடியது எதுவுமே கிடையாது. லைட்டாக நம்ம இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணி கொடுத்தாவே அது ரெண்டு சைடும் ஒரே போல் ஒட்டி வந்துடும். நம்ம இடையில வச்சுருக்கக்கூடிய அந்த சீஸும் நல்லா சூடு படும்போது அது கரைஞ்சி வந்துடும். இப்போ மறுபடியும் தோசைக்கல்ல லைட்டாக எண்ணெய் போட்டு தேய்ச்சி விட்டுக்கோங்க. இதே போல் இன்னொரு உருண்டையை நம்ம தோசைக்கல்லு மேலே வச்சு விட்டுடலாம். அதே மாதிரி சப்பாத்தி ஒன்றையும் மேலே இதே போல் அமுக்கி விட்டோம்னா அதுவும் இதே மாதிரி அதுக்கு மேலே ஒட்டிக்கும். நம்ம ஸ்டஃபிங் வச்சு செய்கிறத விட இது ரொம்ப ஈஸின்னு தான் சொல்லணும். நம்ம ஸ்டஃபிங் வச்சு தேய்க்கும் போது நம்ம கட்டையில் ஒட்டிக்கும், அல்லது நமக்கு சரியாக வராமல் போயிடலாம். ஆனால் இந்த மாதிரி செய்யும்போது கரெக்டாக வரும். நமக்கு எந்த விதமான பக்குவமும் இதுக்கு தேவை கிடையாது. லைட்டாக அதில் வச்ச ஒட்டுனாவே தானாகவே ஒட்டிக்கும். இடையில நம்ம வைக்கக்கூடிய அந்த பன்னீர், அந்த சீஸ் எல்லாமே ஆப்ஷனல் தான். ஒவ்வொன்றுத்தையும் இதே போல் நம்ம லைட்டாக ப்ரெஸ் பண்ணிவிட்டு ஓரம் கட்டி விட்டுட்டே இருக்கலாம். ஓரத்தில் இருக்கும்போது நம்ம உள்ளே வச்சுருக்கக்கூடிய சீஸ் எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக அந்த சூட்டில் கரைஞ்சி வந்துக்கிட்டே இருக்கும். இது நம்ம வீட்டில் செஞ்சோன்னா கண்டிப்பாக சின்ன குழந்தைங்க மட்டும் இல்லை, பெரியவங்க கூட கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. அந்தளவுக்கு ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும். ஹை ப்ரோட்டீன் சத்துடையது அப்படின்னு கூட சொல்லலாம். இது நம்ம குழந்தைங்களுக்கு லஞ்ச் பாக்ஸாக செஞ்சு கொடுக்கலாம், ஸ்நாக்ஸ் மாதிரி செஞ்சு கொடுக்கலாம், சும்மா கடித்து சாப்பிடுவாங்க. இதுக்கு குழம்பே தேவை கிடையாது. இதுக்குள்ளேயே எல்லாமே இருக்குது. அப்படியே கடித்து சாப்பிட்டாவே ஒரு பீஸா சாப்பிட்ட மாதிரி ஒரு திருப்தி கிடைக்கும் நமக்கு. ரொம்ப அசால்ட்டாக கோதுமை மாவுலேயே ரொம்ப சிம்பிளாக குட்டி குட்டி பீஸா மாதிரி ரெடி பண்ணி கொடுத்து பாருங்கள். கண்டிப்பாக கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்டி ப்ளஸ் ரொம்ப ஹெல்த்திங்க. கண்டிப்பாக குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா ஒரு நல்ல ப்ரோட்டீன் சத்து கிடைக்குங்க. இதுக்கு குழம்பே தேவை கிடையாதுன்னு நம்ம சொல்லியிருந்தோம் இல்லைங்களா? கடிக்கும்போது அந்த ஸ்டஃபிங்கெல்லாம் வெளியவே தெரியும் அப்படியே. இது வந்து நான் ஒன்று கடிச்சு காமிக்கிறேன், எப்படி இருக்குதுன்னு பாருங்கள். வீட்டில் கொஞ்சமாக பச்சை பட்டாணி இருந்தால் கூட நீங்கள் மாதிரி வேக வச்சு கொஞ்சம் செஞ்சு பாருங்கள், எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.